ஆமா, நீ யாரு? நீ எதுக்கு என்ன தொடுற? யாழினிக்கு என்ன தொடுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதே மாதிரி அவளை தொடுறதுக்கும் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனா நீ யாரு? உனக்கு எந்த உரிமையும் நான் கொடுக்கலையே. உனக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இன்னொரு டைம் யாழினி கூட சேர்த்து உன்னை கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வர்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. கெட் லாஸ்ட் என்று உரக்க கத்தியதில் மீராவிற்கு மிகவும் அசிங்கமாக போய்விட்டது. அதற்கு பிறகு அங்கு ஒரு நிமிஷம் கூட நிற்காமல் யாழினியை முறைத்து பார்த்துவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றுவிட இங்கு என்ன நடந்தது என்று புரியாது யாழினியும் திரு திருவென்று முழித்து நடுங்கிக் கொண்டே அர்ஜுனை பார்த்து கொண்டிருந்தாள். மீரா அங்கிருந்து அழுது கொண்டே செல்வதை பார்த்த அந்த வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்பாடா, எப்படி தலுக்கி குலுக்கிட்டு வந்தா இவ! அழுதுட்டு போறத பாக்குறதுக்கு மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு. அநேகமா அர்ஜுன் சார் ஓங்கி ஒரு அறை விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். இவளெல்லாம் ஒரு கேவலமான பிறவி. எப்படித்தான் இப்படி எல்லாம் ட்ரெஸ் போட்டுட்டு ஆம்பளைங்களை மயக்கிறதுக்குன்னே திரியிறாளுங்களோ. ஆமாக்கா, கரெக்டா சொன்னீங்க. அந்த யாழினி பொண்ணு வந்து இத்தனை நாள்ல ஒரு நாளாவது இந்த மாதிரி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிருக்குமா? அதோட ட்ரெஸ் எல்லாம் அவ்வளவு கௌரவமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா இது சரியான சாக்கடை. எப்ப பாரு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு தான் நடக்கும். மூட வேண்டியதை எப்பவுமே மூடாது என்று இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் யாழினியோ அர்ஜுனன் செய்கையில் பதறிப்போய் அமர்ந்திருப்பதை பார்த்தவனுக்கு ஒரு நிமிடம் என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. பின்பு தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டவன், யாழினி, அது மீரா. இல்ல பாஸ், எனக்கு புரியுது, நீங்க எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கொடுக்க வேண்டாம். மீரா மேடத்தை இங்கிருந்து வெறுப்பேத்தி அனுப்புறதுக்காகத்தான் நீங்க எனக்கு முத்தம் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும். இல்லனா நீங்க எதுக்கு எனக்கு கொடுக்க போறீங்க சொல்லுங்க? உங்க ஸ்டேட்டஸ் என்ன, ஏன் ஸ்டேட்டஸ் என்ன? நான் உங்ககிட்ட வேலை பார்க்குற ஒரு சாதாரண பிஏ. நீங்க போய் எனக்கு ஆசைப்பட்டுலாம் முத்தம் கொடுக்க முடியுமா என்று சகஜமாக எடுத்துக்கொண்டவள் மீண்டும் நன்றாக சாய்ந்து அமர்ந்து தண்ணீரை எடுத்து குடித்துவிட்டு தன்னுடைய லேப்டாப்பில் வேலையை பார்க்க தொடங்கினாள். ஆனால் ஏனோ அவள் கூறிய வார்த்தை அர்ஜுனின் அடிமனம் வரை சென்று அவன் இதயத்தை பலமாக தாக்கியதைப் போலத்தான் இருந்தது. இப்போ இவ என்ன சொன்னா? எனக்கு அணுக்கு நடுவுல ஸ்டேட்டஸ் பாக்குறாளா? அதுவும் இல்லாம என் மனசுல அப்படி எதுவும் என்று யோசித்தவன் பின்பு அதை நினைக்காமல் அப்படியே தடுத்து விட்டான். அதே நேரம் அவன் மனசாட்சியோ, அர்ஜுன், ஆனாலும் நீ பண்றது ரொம்ப தப்பு. மீராவை வெறுப்பேத்துறதுக்காக யாழினிய தப்பா யூஸ் பண்ணிக்க கூடாது. தயவு செஞ்சு இன்னொரு டைம் இந்த வேலையை மட்டும் செய்யாத.
மீராவை வெறுப்பேத்தணும்னா வேற எப்படி வேணாலும் வெறுப்பேத்து, ஆனா யாழினியை யூஸ் பண்ணி வெறுப்பேத்தாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன்னா அவ ஒரு இன்னசென்ட், ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்திருக்கா. தேவையில்லாம அவ மனசுல கண்ட ஆசையெல்லாம் விதைச்சிட்டு அப்புறம் எனக்கு காதல் பிடிக்காது, கல்யாணம் பிடிக்காதுன்னு ஏதாவது டயலாக்க பேசி அவளோட மனசை நோகடிச்சிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்னைக்கும் நீ அவளோட பாசாவே இருந்துக்கோ, அவ உன்னோட பிஏவாவே இருந்துட்டு போகட்டும், அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லது என்று கூறவும் உடனே அங்கிருந்து எழுந்து தனது லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு, சரியாணி, நான் என்னோட ரூமுக்கு போறேன், உனக்கு ஏதாவது தேவைனா எனக்கு கால் பண்ணு. ஏன் பாஸ், என்னாச்சு? இல்ல, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலை செய்யறேன். ஓகே பாஸ் என்று அவள் கூற அவளை திரும்பி கூட பார்க்காமல் வேகமாக வெளியே சென்றவன் தன் அறைக்கு போய் லேப்டாப்பை தூக்கி மெத்தையில் போட்டுவிட்டு தலையை அப்படியே இரு கைகளை வைத்து அழுத்தி கொண்டு அமர்ந்து விட்டான். அவனுக்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. வெளியே போய் வந்தாலாவது அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் இப்பொழுது வீட்டிலேயே இருப்பதால் அவனுக்கு மண்டையே வெடித்துவிடும் போல இருந்தது. யாரையும் பார்க்க முடியாமல், யாருடனும் பேச முடியாமல் அவனுக்கு பைத்தியம் பிடிப்பது போலத்தான் இருந்தது. அதே நேரம் சிவாவுக்கு போன் செய்தவன், சிவா எங்கடா இருக்க? எங்கடா இருப்பேன், ஹாஸ்பிட்டல்ல தான். நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா. என்னாச்சி, சிஸ்டருக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? ஏண்டா உன் சிஸ்டருக்கு பிரச்சனைனா தான் வருவியா? உன் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனைனா வரமாட்டியா? அப்படி இல்லடா, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இன்னும் ஹாஃப் அன் அவருக்குள்ள நீ இங்க வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கோ ஏன், அதுக்கப்புறம் அர்ஜுன் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்றதையே மறந்துரு சொல்லிட்டேன். ஓகே ஓகே கூல், நான் ஹாஸ்பிட்டல்ல பர்மிஷன் சொல்லிட்டு வரேன், சீக்கிரமா வந்து தொலை என்று போனை கட் செய்யவும், என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் நான் ஒரு டாக்டர் இல்லையா, அதுக்குண்டான மரியாதைய இவன் என்னைக்காவது கொடுத்திருக்கானா? ஏதோ இவன் ஆபீஸ்ல வேலை செய்யற பியூன மாதிரி என்னையவே இந்த வாங்க வாங்கிட்டு இருக்கான். என்ன பண்ணி தொலைக்க, ஃப்ரெண்டா போயிட்டானே, அந்த ஒரு காரணத்துக்காக பல்ல கடிச்சிட்டு போக வேண்டியதா இருக்குது என்று நினைத்து கொண்டவன் அவன் எதற்கு கூப்பிடுகிறானோ என்று பதறியபடி அவன் சொன்ன அரை மணி நேரத்திற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பாகவே வந்து சேர்ந்தான். கீழே வேலையாளிடம் கேட்க அர்ஜுன் அறையில் இருப்பதாக கூறியதும் பின்பு நேராக அவன் அறைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே செல்ல அங்கு அர்ஜுனோ மதுக்கோப்பையை எடுத்து வைத்துக் கொண்டு சிவாவின் வரவுக்காக காத்திருந்தான். அதை பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன இவன் இப்படி பட்ட பகல்ல சரக்கு எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான், இதுக்கு தான் கூப்பிட்டான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேனே. அட பாவி சிவா, இப்படி அநியாயமா வந்து சிக்கிட்டியே இவன்கிட்ட. இப்பவும் ஒன்னும் தப்பு இல்ல, அவன் இன்னும் உன்னை பார்க்கல, அதுக்குள்ள நைஸா இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடு என்று அவன் மனசாட்சி கூற அதன்படியே செய்ய நினைத்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மெதுவாக கதவை மீண்டும் சாத்திவிட்டு செல்ல பார்க்க, டேய், அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டல, அப்புறம் என்னடா வெண்ண உள்ளவா. அடப்பாவி, இவன் பாத்துட்டானா? இவனுக்கு தெரியாதுன்னு நினைச்சேனே. ஆமா, இவன் கண்ணுலதான் நூத்தி எட்டு கேமராவை மாட்டி வச்சிருக்கானே, இவனை போய் ஏமாத்த முடியுமா என்றவன் மெதுவாக கதவை சாற்றிவிட்டு உள்ளே வந்தான். அது ஒண்ணுமில்ல மச்சான், என்னை யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சா, அதான் எட்டி பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல. நம்பிட்டேன், மூடிட்டு உள்ள வந்து உக்காரு என்று அவனுடைய சேரை காட்ட அங்கே அமர்ந்தவனோ அர்ஜுனிடம், என்னடா இது, பகல் நேரத்திலேயே இப்படி பாட்டில் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? எனக்கு இன்னைக்கு மனசே சரியில்லடா, அதனால நான் ட்ரிங்க் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீ பிசினஸ் பார்ட்டி போனா மட்டும்தானே இப்படி எல்லாம் பண்ணுவ? எவன் சொன்னான்? நான் வீட்லயே பார் வச்சிருக்கேன், உனக்கு தெரியாது இல்ல? அடப்பாவி, இது எப்போதுல இருந்துடா வச்சிருக்க? என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமா, உன்கிட்ட எதுக்கு நான் சொல்லணும்? அது சரி, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அப்பப்ப வந்து உனக்கு கம்பெனி கொடுத்துருப்பேன்ல. இப்போ உனக்கு கம்பெனி கொடுக்கணும்னு நான் கூப்பிடலையே. வேற எதுக்குடா கூப்பிட்ட? உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, அத அப்படியே போன்ல பேசினா செட் ஆகாது, அதுக்கு தான் சரக்கு அடிச்சுட்டு பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அடப்பாவி, நீ மட்டும் சரக்கு அடிச்சுட்டு தெளிவா பேசுவ, நான் மட்டும் போதை இல்லாம உன் கதையை உட்காந்து கேட்கணுமா? ரொம்ப பண்ணாத, உனக்கு வேணும்னா நீயும் குடி, ஆனா என்னாலதான் குடிச்சேன்னு என்கிட்ட சீன் போட்டெல்லாம் தெரியக்கூடாது. அப்படியெல்லாம் நான் சொல்லுவேனா? இல்ல, நீ சொல்லித்தான் பாரு, அதுக்கப்புறம் உன் உயிர் உன் உடம்புலயே இருக்காது. என்ன அர்ஜுன், எப்ப பார்த்தாலும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரியா பேசுற? ஏதோ எனிமி கிட்ட பேசுற மாதிரி மிரகிட்டுட்டே இருக்கியேடா. ஃப்ரீயா உன்கிட்ட பழக முடியுதா? நீ எதுக்குடா என்கிட்ட ஃப்ரீயா பழகணும்? ரைட்டு, சரி விடு. இப்போ எதுக்கு இதெல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? இதெல்லாம் எதுக்கு வச்சுட்டு உட்காருவாங்க? குடிக்கிறதுக்கு தான். அப்ப அந்த வேலையை பார்க்க வேண்டியது தானே? அதுக்கு தானே உன்னை வர சொன்னேன். நீ தான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. எதே, நான் தேவையில்லாம பேசுறேனா? எல்லாம் நேரம் தாண்டா. சரி ஊத்து அடிப்போம் என்றதும் அர்ஜுனோ, ஏன் அத நீ செய்ய மாட்டியா? தோரைக்கு நாங்க தான் ஊத்தி கொடுக்கணுமோ? எப்பா சாமி, ஆளை விடுடா, நானே ஊத்தி தரேன் என்று புலம்பியவன் இருவருக்கும் அந்த கண்ணாடி கிளாஸில் ஊத்திவிட்டு அர்ஜுனின் கையில் ஒரு கிளாஸை எடுத்துக்கொண்டவன் அவனும் ஒரு கிளாஸை எடுத்து குடிக்கத் தொடங்கினான். அர்ஜுன் ஒரு கிளாஸ் முடித்து இரண்டாவது கிளாஸ் முடிக்கும் வரை அமைதியாகத்தான் இருந்தான். மீண்டும் மூன்றாவது கிளாஸை எடுக்கும் பொழுது சிவா என்று அவனுடைய வாய் கொஞ்சம் கொளற ஆரம்பித்தது. ஏனடா மச்சான், எனக்கு மனசே சரியில்லடா. ஏன், என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லடா, இந்த யாழினி இருக்கால்ல? ஆமா, என்னோட தங்கச்சி. ஆமா ஆமா, உன் தங்கச்சி. அவதான் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாடா. என்னடா மச்சான் சொல்ற? ஏன் தங்கச்சி உன்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணா? நிம்மதியா தூங்க கூட விட மாட்றா. எந்த நேரமும் எனக்கு அவ ஞாபகமாவே இருக்கு. நானும் அவளை எவ்வளவோ அவாய்ட் பண்றேன். ஆனா ஏன்னே தெரியல, திரும்ப திரும்ப அவளையே நான் தேடி போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உனக்கே தெரியும்ல நான் எந்த விஷயத்துக்கும் அடிக்ட் ஆக மாட்டேன்னு. ஆனா இந்த யாழினியோட விஷயத்துல அப்படி இருக்கவே முடியல. டோட்டலா நான் அவளுக்கு அடிக்டா போற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுடா. என்ன மச்சான் சொல்ற? அவ உன்னோட பிய தானே? ஆமா, அவ என்னோட பிய தான். பட் அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வேற மாதிரி தோணுதுடா. வேற மாதிரினா அது எப்படி என்று சிவா தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே கேள்வி கேட்டான். அதை எப்படி சொல்றது? ஆ, அவ எப்பவும் என் கூடவே இருக்கணும்னு எனக்கு தோணுதுடா. இப்ப மட்டும் என்னடா, உன் கூடவே தானே இருக்கிறா? டேய் முட்டாள், அவ இப்ப என் கூடவே இருக்கிறது பிஏவா. சரி, ஆனா ஒர்க் இல்லாத டைம்லயும் என் கூடவே இருக்கணும். எந்த நேரமும் நான் அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்களோட மூச்சு காத்து நான் சுவாசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு தோணுதுடா. இதுக்கு பேர் என்னடா? ஆட பாவி, இதுக்கு பேர் காதல்னு கூட தெரியாம என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இத நாங்க நம்பணுமா? ஏங்க, படிக்கிற உங்களுக்கே இதெல்லாம் நியாயமா இருக்கான்னு கேளுங்க. இந்த அர்ஜுனை எப்படி பச்சையா போய் சொல்றான்? காதலுக்கும் அவனுக்கும் வித்தியாசமே தெரியாதாமா. இத நான் நம்பணுமா என்று சிவா நம்மிடம் கேட்டுக்கொண்டிருக்க, ஆனால் அர்ஜுனோ, டேய் வெண்ண, நான் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க? வேற யாரு, நம்ம ரீடர்ஸ் கிட்ட தான். எதே? ஆ இல்லடா மச்சான், நீ பேசுறத தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீ யோசிச்சு கிழிச்ச வரைக்கும் போதும். நீ யாரையாவது லவ் பண்ணிருக்கியா மச்சான்? என்ன லவ்வா? அதுவும் உன் கூட இருந்துகிட்டு அதெல்லாம் பண்ணிட்டாலும். எதுக்குடா அப்படி சொல்ற? நான் என்ன உன்னை லவ் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டியா வச்சிருக்கேன்? அப்படியெல்லாம் இல்லை. ஆனா யாரையாவது லவ் பண்ணா கமிட்மெண்ட் வரும். அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன நினைச்ச நேரத்துக்கெல்லாம் கூப்பிட்டு வர சொல்லுவ. அப்பெல்லாம் லவரை விட்டுட்டு ஓடி வர முடியுமா? அதனால லவ்வுக்கும் நமக்கும் செட் ஆகலன்னு அப்படியே விட்டுட்டேன். டேய் ஏன்டா இப்படி பச்சையா போய் சொல்ற? உன் மொகரக்கட்டைக்கு எந்த பொண்ணும் கிடைக்கல, அதனால இன்னும் சிங்கிளாவே சுத்திக்கிட்டு இருக்க. ஆனா ஊருக்குள்ள இப்படிதான் சொல்லி எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? அடப்பாவி, எப்படித்தான் நம்மளை பத்தி எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்றானோ தெரியல. இவன் ரொம்ப டேஞ்சரஸ் பார்ட்டி, இவங்கிட்ட இருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி தான் இருக்கணும் என்று மனசுக்குள்ளேயே நினைத்தவன், அப்படி கூட வச்சுக்க மச்சான், உன் கூட அன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு வந்தல்ல? ஆமா, அன்னைக்கு எத்தனை பொண்ணுங்க உன் மேல வந்து விழுந்ததுங்க. அதுல ஒருத்தியாவது என்ன திரும்பி பார்த்தாலா? அதுக்கு நீ ஏன்டா அப்படி பொறாம பிடிக்கிற? ஆமா, பொறாம புடிச்சிட்டாலும் எவன் வேண்டான்னு அலட்சியமா தூக்கி எறிஞ்சிட்டு போறானோ அவன் மேலதான் வந்து வந்து விழறாளுங்க. உண்மையா காதலிக்க நான் ரெடியா இருந்தாலும் என்னை ஒருத்தி கூட சீண்ட மாட்டாளுங்க. காதல், கல்யாணம், அன்பு, பாசம் எதுவுமே பிடிக்காத ஒருத்தனை தான் எல்லாருக்கும் பிடிக்குது. இது என்ன லாஜிக்னே எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. அதெல்லாம் இருந்துட்டு போது, இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. சரிடா மச்சான், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேக்குறேன், அதுக்கு மறைக்காம நீ உண்மையை தான் சொல்லணும். என்ன, நீ யாழினிய லவ் பண்றியா என்றதும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். அதை பார்க்கும் பொழுதே சிவாவிற்கு தெரிந்துவிட்டது அவனுக்குள் இருக்கும் காதல். ஆனால் அர்ஜுனோ ஏதோ ஒரு காரணத்திற்காக அதை வெளிக்காட்ட தயங்குகிறான். சொல்லு மச்சான், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்லு, அது உண்மையா இருக்கணும். நீ யாழினிய லவ் பண்றியா? தெரியலடா. என்னடா இது வித்தியாசமான பதிலா இருக்கு? ஒண்ணு ஆமா சொல்லணும், இல்ல இல்லன்னு சொல்லணும். தெரியலன்னு ஒரு பதில புதுசா சொன்னா இதுல நான் என்னத்தை கண்டுபிடிக்கிறது? தெரியலன்னா தெரியலன்னு தான் சொல்லுவேன். சரி அதை விடு, யாழினி கூட இருக்கும்போது நீ எப்படி ஃபீல் பண்ற? அதெல்லாம் வார்த்தையில சொல்ல முடியாதுடா. நான் கூட இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா, இன்னும் சொல்ல போனா என் உலகமே அவதாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்புறம் அவகிட்ட நெருங்கி பழகணும்னு ஆசையா இருக்குது. அவளும் என்கிட்ட நெருங்கி பழகணும்னு தோணுது. ஆனா அதுக்கு நீ சொல்ற மாதிரி காதல் நிலாம் பேர் கிடையாது. அப்போ யாழினிய யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்ல வரியா? ஷிட், ஓங்கி அரைஞ்சிடுவே ராஸ்கல், அசிங்கமா பேசாத. நீ சொல்றது அப்படித்தான்டா இருக்கு. லவ் பண்ண மாட்டானா, ஆனா அவ கூட நெருக்கமா இருக்கணுமா, நெருங்கி பழகணுமா, எந்த நேரமும் இவன் முன்னாடியே இருக்கணுமா? எந்த பொண்ணுடா இதுக்கு ஒத்துக்கிட்டு வருவா? ஒண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட வச்சுக்கோ. அதை விட்டுட்டு வித்தியாசமான ஒரு ரூட்ல அவளை உன் கூட வச்சுக்க நினைக்கிற. இது எத்தனை நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நீ நினைச்சிட்டு இருக்க? ஏன்டா, அவ எப்பவுமே என் கூட தானே இருப்பா. போடா முட்டாள், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கிளம்பி போய்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் திரும்ப உன்கிட்ட வேலைக்கு வருவாளான்றதே என்ன நிச்சயம்? என்ன யாழினி கல்யாணம் பண்ணிப்பாளா? இது என்னடா அக்க போறா இருக்கு? அவங்க வீட்டுல அவளுக்கு கல்யாணம் பண்ணாம விடுவாங்களா? ஒரு பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் கேட்டு வரத்தான் செய்வாங்க. அதுல ஒரு ஆளு நல்லதா பார்த்து செலக்ட் பண்ணி வீட்டுல கல்யாணமும் பண்ணி வைக்க போறாங்க.
காலம் முழுக்க உன் கம்பெனில உன்கிட்ட பிஏ வேலை பார்த்துட்டு இருக்கணும்னு அந்த பொண்ணுக்கு என்ன தலையெழுத்தா? அதுவும் அவ சின்ன பொண்ணு, நாளைக்கே பிசினஸ் விஷயமா நீ நிறைய இடத்துக்கு அவளை கூட்டிட்டு போவ. எவ்வளவு பேர் பார்ட்டிக்கு வருவாங்க, அங்க பணக்கார வீட்டு பசங்களும் வருவாங்க. யாழினிக்கு இருக்கிற அழகுக்கு கொஞ்ச நேரத்திலேயே அவளை கல்யாணம் பண்ணிக்க நான் நின்னு போட்டி போடுவாங்க. அதுல யாராவது ஒரு பையனுக்கு யாழினிய புடிச்சி அவன் யாழினி கிட்ட ப்ரப்போஸ் கூட பண்ணலாம். அப்படி இல்லையா டைரக்டா அவங்க வீட்டுல கூட அப்ரோச் பண்ணலாம். பையன் நல்ல பையனா இருந்தா அவங்களும் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க. அது எப்படி ஒரு வயசு பொண்ண காலம் முழுசும் கல்யாணம் பண்ணாம உன் கூட வச்சுக்க முடியும் என்று அவன் பேச பேச அர்ஜுனுடைய கோபம் அதிகமாகிக் கொண்டே போனது. அதில் அவன் கண்கள் சிவந்து கைகள் முறுகுவதிலேயே தெரிந்தது. அதை பார்த்து பதறிய சிவாவோ, டேய் மச்சான், நான் இப்படி சொல்றேன்னு நீ தப்பா நினைச்சிட்டு என் மேல கோவப்படாதடா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. நடக்க போற சுச்சுவேஷனை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியெல்லாம் யாழிய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். டேய் இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஆனா அவ எப்பவுமே என்னோட பிஏவா மட்டும்தான் இருப்பான்னு. இது சரி கிடையாது அர்ஜுன், நீ தப்பு பண்ற. பரவாயில்ல, அது எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் அதை நான் பண்ணிட்டு போறேன். இதுக்கு யாழினி ஒத்துப்பான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? சப்போஸ் நாளைக்கு அவளுக்கு அவங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பா. அவங்க அப்பா அம்மா சொல்றதை தான் அவ கேப்பா. அவளுக்கு உன் கூடவே காலம் முழுக்க பிஏவா இருக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. டேய், திரும்ப திரும்ப நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என்ன தேவையில்லாம என்ன கொலைக்காரனாக்காத. சரிடா, நீ ஃப்ரீயா விடு, இந்தா இன்னொரு ரவுண்ட் அடி என்றதும் அதை வாங்கி கடகடவென்று குடித்தவன் அப்பொழுதுதான் நேரத்தை பார்த்தான். நேரம் பத்து மணி தாண்டி சென்று கொண்டிருந்தது. அதே நேரம் சிவாவோ, டேய் மணி ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? எதுலடா வந்த? கார்ல தான். சேஃபா போயிடுவியா? அதெல்லாம் நான் சேஃபா போயிடுவேன். நான் என்ன தலைகால் புரியாம தள்ளாடிட்டா இருக்கேன்? சரி ஓகே, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. கடைசி வரைக்கும் என்னை எதுக்கு கூட்டன்னு சொல்லவே இல்லையே மச்சான். ஆடங்கொய்யால, இவ்வளோ நேரம் உன்கிட்ட நான் கதை கதையா சொல்லிட்டு இருந்தேனே, யார் என்னை பத்தி பேசுறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்னு. மச்சான் இப்போவும் நான் சொல்றேன், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில ஒரு காதல் இருந்துச்சுதான், ஆனா அந்த மீராவோடது உண்மையான காதல் இல்ல மச்சான். அது பணத்துக்காகவும் உடல் சுகத்துக்காகவும் வந்த காதல்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதான் உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் அவ கழட்டி விட்டுட்டு போயிட்டா. இப்ப உன்னோட ஸ்டேட்டஸ் அதிகமாயிடுச்சு. அதான் இப்ப திரும்பவும் உன்கிட்ட வந்து நைஸா ஒட்டிக்கலாம்னு நினைக்கிறா. அந்த மீராவையெல்லாம் இனி என் வாழ்க்கையில நான் கிட்ட கூட சேர்க்க மாட்டேன். அது எனக்கு தெரியும்டா. ஆனா அவ இப்போ எப்படியாவது உன் கூட செட்டில் ஆகணும்ன்ற முடிவுல தான் இருக்கா.
எதை வச்சு நீ அப்படி சொல்ற? அவ உன்கிட்ட நெருங்கி வர்றதை வச்சும் யாழினி அவ பாக்குற பார்வையை வச்சுதான் சொல்றேன். என்ன யாழினி என்ன பார்த்தா? அவ எப்ப பாரு யாழினி இருக்கிற மாதிரியே பாக்குறா. எப்படியாவது உன்கிட்ட இருந்து அவளை பிரிக்கணும்னு நினைக்கிறா. அவளை திரும்ப உன் மனசுக்குள்ள புகுத்திக்கணும்னு ஆசைப்படுறா. இந்த வீட்டுல உன் கூட அவ மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறா. இதனால யாழினிக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகள் வரும். நிச்சயமா வா யாழினிக்கு ஏதாச்சும் கொடசல் கொடுப்பா. அதனால நீ தயவு செஞ்சு யாழினி மேல ஒரு கண்ணும் அந்த மீரா மேல இன்னொரு கண்ணையும் வை. என்னை பொறுத்த வரைக்கும் யாழினிக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுடா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. என்னை மனசார அண்ணான்னு கூப்பிடுறா. அவளும் என்னோட தங்கச்சி தான். அப்படி இருக்கும் பொழுது அவளோட வாழ்க்கையில எந்த வித கெட்டதும் நடக்கிறத என்னால ஏத்துக்கவே முடியாது மச்சான். அப்படி மட்டும் அவளுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பும் நீதான். அது ஒன்னாலதான் நடந்துச்சுன்னு நான் கண்டிப்பா உன்கிட்டயே வந்து சண்டை போடுவேன். நீ அந்த மீரா கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமா இரு. உண்மையான காதலுக்கும் பொய்யான காதலுக்கும் வித்தியாசம் தெரியாமலே இருந்துட்டு போ. இப்போ உண்மையான காதல் உன் மனசுல வந்தும் அதை வெளிக்காட்டிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்குடா. இப்படியே இருந்தீன்னா திரும்பி பார்க்கும்போது உன் பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே அம்மா போயிட்டாங்க, இப்போ அப்பாவும் போயிட்டார். இப்போதைக்கு உன் கூட இருக்கிறது யாழினி மட்டும்தான். தயவு செஞ்சு அவளை மிஸ் பண்ணிடாதடா மச்சான். அவ உன் வாழ்க்கையில இல்லைன்னா அதுக்கப்புறம் உனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் சொல்றதெல்லாம் இப்போ உனக்கு விளையாட்டா தெரியும், ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்கப்புறம் தான் உனக்கு நிதர்சனமே புரிய வரும். சரி, நான் கிளம்புறேன். நாளை காலையில வந்து யாழினியை பாக்குறேன். நீயும் போய் தூங்கு என்று கூறிவிட்டு அவன் செல்ல இவன் எதுவும் பேசாமல் அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தான். அதே நேரம் யாழினி அறைக்கு வந்த அந்த வீட்டின் பணியாளர், என்ன யாழினி இவ்ளோ நேரம் ஆச்சு இன்னும் சாப்பிடலையா? அர்ஜுன் சார் சாப்பிட்டாராக்கா? இல்ல, அவர் ஃப்ரெண்டு சிவா வந்தாரு. மதியத்துல இருந்து அவர் கூட தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அநேகமா தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ட்ரிங்க் பண்ணிட்டு சாப்பிடாம இருந்தா தப்பு இல்லையாக்கா? தப்புதாம்மா, ஆனா என்ன பண்றது, நான் போய் அவர்கிட்ட இதை பத்தி பேச முடியாது இல்லையா? சரி அக்கா, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. அவரோட டின்னர் பிளேட்டை மட்டும் எடுத்துட்டு வாங்க, நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன். இந்த காலை வச்சுட்டு நீ எப்படி போவ யாழினி? நீங்க எடுத்துட்டு வாங்கக்கா, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் என்றதும் அவர் கீழே சென்று அர்ஜுனுக்கான டின்னர் பிளேட்டையும் எடுத்துக்கொண்டு வந்து அவள் அறையில் வைக்க, சரி நீங்க போய் தூங்குங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். யாழினி, சார் குடிச்சிருக்காரு, கொஞ்சம் பார்த்து கவனமா இருமா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா, எனக்கு அர்ஜுன் சார் மேல முழு நம்பிக்கை இருக்கு. அப்படியெல்லாம் அவர் எதுவும் தப்பா பண்ண மாட்டார். நீங்க தைரியமா போய் படுங்க என்று கூறி அவரை அனுப்பி வைக்கவும் அவரும் சென்று உறங்க தொடங்கினார்.
அதே நேரம் யாழினி எழுந்திருச்சு பார்க்க அவளால் முடியவில்லை. இந்த காலை வைத்துக் கொண்டு அவன் அறைக்கு செல்வதெல்லாம் நடக்காத காரியம் என்று தெரிந்ததனால் அவளுடைய போனை எடுத்து அர்ஜுனுக்கு அழைத்தாள். முதல் தடவை ரிங் ஃபுல்லாக சென்று முடிக்க அவன் எடுக்கவில்லை. இரண்டாவது தடவை போன் எடுத்தவன் கொஞ்சம் போதையுடனேயே, ஹலோ சொல்லு யாழினி. பாஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னவோ பண்றேன், உனக்கு என்ன? கொஞ்சம் என்னோட ரூம் வரைக்கும் வரீங்களா? ஏன் என்னாச்சு? கொஞ்சம் வாங்க பாஸ் சொல்றேன். இல்லை யாழினி, நான் இப்போ ட்ரிங்க் பண்ணியிருக்கேன். இந்த டைம்ல உன் ரூம்க்கு வர்றது சரியா இருக்காது. நீ எதா இருந்தாலும் போன்ல சொல்லு, இல்லைன்னா நம்ம காலையில பேசிக்கலாம். இல்ல பாஸ், கொஞ்சம் அர்ஜென்ட், நீங்க தயவு செஞ்சு வாங்க ப்ளீஸ், சீக்கிரம் வாங்க என்று போனை வைத்து விட்டாள். இவ வேற நேரங்கட்ட நேரத்துல நான் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. இவ இஷ்டத்துக்கு தான் ஆடுறா. நான் எதை நினைச்சு பயப்படுறனோ இவ அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம அசால்ட்டா ரூமுக்கு வான்னு சொல்றா. நான் போக மாட்டேன் என்று முடிவெடுத்தவன் சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொள்ள, ஆனால் அவள் அவசரம் என்று சொன்னது மீண்டும் அவனுக்கு ஞாபகம் வந்ததும் வேறு வழி இல்லாமல் எழுந்து அவளுடைய அறைக்கு சென்று கதவை தட்டிவிட்டு மெதுவாக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனான். யாழினி மெத்தையில் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருக்க, பாஸ் வாங்க பாஸ் என்று அழைத்தாள். அவன் வாசலிலேயே நின்று கொண்டு, என்ன விஷயம் யாழினி, எதுக்கு என்ன கூப்பிட்ட? கொஞ்சம் இங்க வாங்க பாஸ். என்ன யாழினி இப்படி சின்ன புள்ள மாதிரி விளையாடுற, என்ன விஷயம்னு சொல்லு என்று கொஞ்சம் தடுமாறியபடியே அவள் அருகே வந்தவனின் கையை பிடித்து இழுத்து மெத்தையில் அமர வைத்தாள். அதில் பதறியவன், யாழினி என்ன பண்ற? ஒன்னும் பண்ணல பாஸ் என்றவள் பக்கத்தில் இருந்த பிளேட்டை எடுத்து அவன் கையில் கொடுத்து, நீங்க இன்னும் சாப்பிடலையே பாஸ், நீங்க குடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் பாஸ், ஆனா வெறும் வயிற்றுல படுக்க கூடாது, கொஞ்சமா டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் படுத்துக்கோங்க ப்ளீஸ். இதுக்கு தான் கூப்பிட்டியா? எனக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்ல, நீ போய் சாப்பிட்டு படு, மாத்திரை போட்டு. இல்ல பாஸ், நீங்க சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறது? என்ன யாழினி திரும்ப திரும்ப எனக்கு கடுப்பேத்தணுன்ற முடிவோடய இருக்கியா? நீ தான் இப்போ உடம்பு சரியில்லாம இருக்க, மாத்திரையை போடணும், ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு என்று அவள் கையில் கொடுக்க, அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் பாஸ், இங்க எனக்கு இன்னொரு பிளேட் இருக்குது, நீங்க உங்க பிளேட்ல இருக்கிறத சாப்பிட்டீங்கன்னா நான் என் பிளேட்ல இருக்கிறத சாப்பிட்டுருவேன் என்று கூற அவனோ தட்டு தடுமாறி அந்த தட்டை கையில் வாங்க அது சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்துவிடும் போல இருந்தது. பட்டென்று அதை புடுங்கிக் கொண்டவள், குடுங்க பாஸ், உங்களால இந்த பிளேட்டையே பிடிக்க முடியல, நீங்க எப்படி சாப்பிடுவீங்க?
அது ஏன் பிரச்சனை, அதை பத்தி உனக்கு என்ன வந்துச்சு, கொடு என்று வாங்க பார்க்க அவளோ வலுக்கட்டாயமாக சப்பாத்தியை பீத்து குருமாவில் முக்கி அவன் வாய்க்கு அருகே கொண்டு செல்ல, என்ன பண்ற யாழினி? பாஸ், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் கொடுக்கறேன், நீங்க தயவு செஞ்சு சாப்பிடுங்க ப்ளீஸ். நீ எதுக்கு எனக்கு ஊட்டி விடுற? நான் உங்களோட பிஏ தானே, உங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் விஷயத்தையும் செய்ய வேண்டியது என்னோட கடமை இல்லையா? அதனால தயவு செஞ்சு சாப்பிடுங்க பாஸ். இல்ல, எனக்கு வேணாம். அப்போ நானும் சாப்பிட மாட்டேன், மாத்திரையும் போட மாட்டேன். என்ன ரொம்ப கடுப்பேத்துறியா நீ? சரி கொடு, நானே சாப்பிட்றேன் என்று அவளிடமிருந்து தட்டை பிடுங்க போக அவனால் தட்டை பிடிக்க முடியாததனால் அவனுடைய கை தட்டில் படவே இல்லை, காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த யாழினிக்கு சிரிப்புதான் வந்தது. மெதுவாக தட்டை கீழே வைத்தவள் அவன் தாடையை பிடித்து ஒரு வாய் சப்பாத்தியை அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் வாய்க்குள் வைத்துவிட அவள் விரல்கள் தன் உதட்டில் பட்டதும் அவன் உடலுக்குள் ஒரு மின்சாரம் பாய்வதை போன்ற ஒரு உணர்வு தோன்றியது. அதே நேரம் அவன் அவளை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்க, எவ்வளவு நேரம் இப்படியே வச்சிருப்பீங்க, சீக்கிரமா மென்னு சாப்பிடுங்க பாஸ், அடுத்த வாய் சாப்பிடணும்ல என்றதும் அவனும் சாப்பிட இரண்டு மூன்று வாய் வாங்கி கொண்டிருக்கும் பொழுதே அவனுக்கு அவனுடைய அம்மாவின் ஞாபகம் வந்துவிட்டது. அதில் அவனது கண்கள் கலங்குவதை பார்த்த யாழினி, என்னாச்சு பாஸ், காரமா இருக்கா? இல்ல. தண்ணி வேணுமா? வேண்டாம் என்று கூறவும் பின்பு கடகடவென்று அந்த மூன்று சப்பாத்தியையும் அவனுக்கு ஊட்டி முடித்தவள், ஓகே பாஸ், இதுக்கப்புறம் நீங்க தாராளமா போய் தூங்கலாம். அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிட்றத பார்த்துட்டு தான் நான் போவேன் என்று அந்த தட்டை எடுத்து வலுக்கட்டாயமாக அந்த சப்பாத்தியை குருமாவில் முக்கி அவளுக்கு ஊட்டி விட்டான். அதில் ஒரு நிமிடம் கண் கலங்கியவள், பாஸ் நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு எதுக்கு நீங்க செய்றீங்க? நீ எனக்கு ஊட்டி விட்டல்ல, நான் ஏதாவது கேட்டேனா? இப்போ நான் ஊட்டி விடும்போது மட்டும் நீ அமைதியா வாங்கிக்கணும் சொல்லிட்டேன் என்று கூற அவளும் வேறு வழி இல்லாமல் அமைதியாக அவன் ஊட்டி விடுவதை சாப்பிட மிகவும் தடுமாற்றமாக எங்கேயோ அங்கே இங்கே என்று கையை கொண்டு செல்ல அவள் சரியாக அவன் கையை பிடித்து தன் வாயில் வைத்துக் கொண்டாள். அவள் உதட்டில் அவனுடைய விரல்கள் பட்டதும் அவளுக்கும் உடலுக்குள் மின்சாரம் பாய்வதைப் போலத்தான் இருந்தது. இது எந்த மாதிரி ஃபீலிங்? ஏன் இவர் என் பக்கத்துல வந்தாலே எனக்கு இப்படி என்னென்னமோ தோணுது? இது ரொம்ப தப்பு. அவரு என்னோட முதலாளி, அவரை நினைச்சு மனசுல ஆசையை வளர்த்துக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு என்று நினைத்தவள் சாப்பிட்டு முடித்து அர்ஜுனை சீக்கிரம் வெளியில் அனுப்பணும் என்று நினைத்து கொண்டவள் கடகடவென்று சாப்பிட்டு முடித்துவிட பின்பு தட்டை எடுத்து அங்கு ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இருவரும் அங்கிருந்த பவுலில் கையை கழுவி கொண்டனர். அதே நேரம் அர்ஜுனுக்கு போதை அதிகமாக ஏறிவிட்டது. அவனுடைய தடுமாற்றத்தை பார்த்தவள், ஓகே பாஸ், நீங்க போய் படுத்துக்கோங்க. ஓகே யாழினி.
நீயும் படுத்து தூங்கு, காலையில சிவா வருவான் சரியா என்று கூறிவிட்டு அங்கிருந்து எழுந்திருக்க போதையில் தடுமாறி மீண்டும் அவள் மேலேயே வந்து விழுந்தான். அவன் விழுந்த வேகத்தில் அவள் மெத்தையில் சரிந்து விழ அவள் மேல் கிடந்தவனை பார்த்தவளுக்கு பதட்டம் அதிகமானது. அவனை எப்படியாவது தன் மேலிருந்து தள்ள வேண்டும் என்று நினைத்து போராடியவளுக்கு அவனை அசைக்கவே முடியவில்லை. அதே நேரம் அர்ஜுனோ அவள் முகத்தை மிகவும் நெருக்கத்தில் பார்த்து தடுமாற தொடங்கினான். அவனுடைய கண்ட்ரோல் அவன் கையை மீறி சென்று கொண்டிருந்தது. அவன் மனதுக்குள் இது தவறு என்று உரைத்தாலும் அவன் மூளைக்கு அது உரைக்கவில்லை. மெதுவாக அவளது இரண்டு கைகளையும் மெத்தையில் வைத்து அழுத்தி பிடித்தவன் அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தான். அதில் பெண்ணவளின் உடலுக்குள் மின்சாரம் தாக்கியதை போன்ற ஒரு உணர்வு வந்தது. இருந்தாலும் அவன் தன்னிடம் எந்த உரிமையும் இல்லாமல் நெருங்குவதில் அவளுக்கு துளி கூட விருப்பமில்லை. அதில் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிக்க, பாஸ் விடுங்க பாஸ் பிளீஸ் என்று கெஞ்சு கொண்டிருந்தாள். ஆனால் அவனுக்கோ அது எதுவுமே காதில் விழவில்லை. அவள் கழுத்து வளைவில் தன் மீசையும் தாடியையும் வைத்து தேய்த்தவன் மெதுவாக தன் இதழினால் அவளுடைய முகத்தில் ஊர்வலம் நடத்த தொடங்கினான். யாழினி அவள் உடலை ஒரு இன்ச் கூட அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அவனின் பாரம் அவளால் தாங்கவே முடியவில்லை. அதற்கு இடையில் அவன் தன் கைகளையும் அழுத்தி பிடித்திருப்பதனால் அதையும் அவளால் அசைக்க முடியாமல் பெண் அவளோ துடித்துத்தான் போனாள். அதற்குள் அர்ஜுனோ துடிக்கும் அவள் அதிரத்தை கண்டவுடன் அதை இப்பொழுதே முழுவதும் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் அவளுடைய இதழில் தன் இதழை விரலை வைத்து வருடிவிட்டு தன் இதழை கொண்டு அவளிடம் நெருங்க யாழினியின் இதயம் தாறுமாறாய் துடிக்க ஆரம்பித்தது. பயத்தில் அவள் முகமெல்லாம் குப்பென்று வியர்க்க தொடங்கியது.